ஒன்பது மணி நிலவரப்படி விக்கிரவாண்டி தொகுதியில் பனிரெண்டு புள்ளி ஒன்பது நான்கு சதவீதம் வாக்குகள் பதிவாகியிருக்கிறது. விக்கிரவாண்டி தொகுதியில் காலை ஏழு மணி முதலே வாக்குப்பதிவானது விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் ஒன்பது மணி நிலவரப்படி பனிரெண்டு புள்ளி ஒன்பது நான்கு சதவீத வாக்குகள் பதிவாகியிருக்கிறது. முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ராஜகுமார் இணைப்பில் இருக்கிறார். ராஜகுமார், விவரங்கள் என்ன?
விக்கிரவாண்டி தொகுதியினுடைய இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் காலை ஒன்பது மணி நிலவரப்படி பன்னெண்டு புள்ளி தொண்ணூத்தி நான்கு சதவீத வாக்குகள் பதிவாகி இருப்பதாக தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான அந்த வாக்குப்பதிவு என்பது காலை ஏழு மணிக்கு தொடங்கியது. இந்த வாக்குப்பதிவு தொடங்கியது முதலே ஏராளமான வாக்காளர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து வாக்களித்தனர். குறிப்பாக பெரியவர்கள், முதியவர்கள் என அனைவருமே நீண்ட வரிசையில் காத்திருந்து வாக்களித்து வருகின்றனர். இந்த நிலையில் காலை ஒன்பது மணி நிலவரப்படி பன்னெண்டு புள்ளி ஒன்பது நான்கு சதவீத பேர் வாக்களிப்பதாக தற்போது தேர்தல் ஆணையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் தொடர்ந்து இந்த வாக்காளர் எண்ணிக்கை என்பது பல்வேறு வாக்குச்சாவடிகளில் கணிசமாக குறைந்து வருகின்றன. வெயிலின் தாக்கம் அதிகரித்ததால் காலை பணிக்கு செல்லக்கூடியவர்கள், கூலி தொழிலுக்கு செல்லக்கூடியவர்கள் வாக்களித்து விட்டு சென்றனர். தற்போது இந்த வெயிலின் தாக்கம் காரணமாக சற்று இந்த வாக்காளர் எண்ணிக்கை என்பது வாக்குச்சாவடி மையங்களில் சற்று குறைந்ததால் தொடர்ந்து இந்த வெயிலுக்கு பிறகு இரண்டு மணிக்கு மேல் தொடர்ந்து மீண்டும் இந்த வாக்காளர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து இந்த வாக்காளர்கள் தொடர்ந்து தங்களோட வாக்குகளை செலுத்துவதற்காக அனைத்து வாக்குச்சாவடி மையங்களிலும் ஆவலுடன் தற்போது நீண்ட வரிசையில் நின்று காத்திருந்து தங்களது வாக்குகளை செலுத்தி வருகின்றனர். மேலும் விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்தவரை மூன்று இடங்களில் இந்த வாக்குப்பதிவு இயந்திரங்கள் கோளாறும் ஏற்பட்டது. அதனையும் உடனடியாக தேர்தல் துறையானது சரி செய்து அங்கும் இந்த வாக்குப்பதிவானது தற்போது சுமூகமான முறையில் நடைபெற்று வருகிறது. இரண்டு வாக்குச்சாவடியில் மட்டும் இரண்டு மணி நேரம் தாமதம் ஏற்பட்டதால் அந்த வாக்குச்சாவடியில் மட்டும் கூடுதலான நேரம் கொடுக்கப்பட்டு இந்த வாக்குப்பதிவு என்பது மாலை நடைபெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து மாலை ஆறு மணி வரை இந்த வாக்குப்பதிவானது நடைபெற இருக்கிறது. தற்போதைய சூழ்நிலையில் பன்னெண்டு புள்ளி ஒன்பது நான்கு சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ராஜகுமார்.